தமிழகத் திருக்கோயில்கள். தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான வைணவ சைவ திருக்கோயில்கள் ஆழ்வாராதிகளாலும் நாயன்மார்களாலும் அங்கு வீற்றிருக்கும் தெய்வங்களைப் பற்றி பாடப்பட்டு இருக்கின்றன. நாம் எல்லா கோயில்களையும் நேரில் சென்று தரிசிக்க முடியாவிட்டாலும் அந்த கோயில்களின் சிறப்பை பற்றி உங்களுக்கு எனது தமிழ் உரையின் மூலம் சிறிது சொல்ல விரும்புகின்றேன். நீங்களும் இதை கேட்டு இறைவனின் திருவருளை பெறுமாறு பிரார்த்திக்கின்றேன். திருவரங்கம் திருக்கோயிலை பற்றி சிறிது கேளுங்கள். தமிழகத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் பிரதானமாக விளங்கும் கோயில் ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் திருவரங்கம். காவிரி கொள்ளிட ஆறுகளுக்கு நடுவே திருச்சி விழுப்புரம் கார்டு லைன் ரயில் மார்க்கத்தில் ஸ்ரீரங்கம் ரயில்வே நிலையத்திலிருந்து முக்கால் மைல் தூரத்தில் இருக்கிறது. திருவரங்கம் திருக்கோயிலின் மூலவர் அருள்மிகு அரங்கநாதன். அவருக்கு நம்பெருமாள், அழகிய மணவாளன் என்ற பெயரும் உண்டு. ஆதிசேடனை படுக்கையாக கொண்டு சயனித்திருப்பார். வீதி உலா வரும்போது நம்பெருமாளாக வருவார். தாயாரின் பெயர் அருள்மிகு அரங்கநாயகி, அரங்கநாச்சியார். அங்கு இருக்கும் புனித நீராடல் நிலையங்கள் சந்திர புஷ்கரணி, காவேரி, கொள்ளிடம், வேத சிருங்கமாகும். தலவிருட்சம் புன்னை, விமானம் பிரணமாக்ருதி என்ற பெயர் உடையது. இங்கு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் நந்தவனத்தையும் திருமங்கை ஆழ்வார் திருமதிலையும் திருப்பணியாகச் செய்தார்கள். அரங்கநாதன் அரையர் சேவை என்பது ஸ்ரீமன்னாத முனிகளின் திவ்ய பிரபந்தத்தை ராக தாளங்களுடன் பாடப்படுவதே ஆகும். இந்த திருத்தலத்தை பூலோக வைகுண்டம் என்று அழைப்பார்கள். சமீபத்தில் ஸ்ரீ அகோபில ஜீயர் தீவிர முயற்சியால் தெற்கு வாசலில் பெரிய ராஜகோபுரம் கட்டப்பட்டது. இந்தியாவிலேயே இது மிகப்பெரிய கோபுரம். திருவரங்கநாதனை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும்போது தங்க விமானத்தையும் பரவாசுதேவரையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். மூலவர் அரங்கநாதர் கர்ப்ப கிரகத்தின் மேல் தங்க விமானத்தின் தென்பக்கம் பராசுதேவர் தங்க விக்கிரகம் உள்ளது. ஆழ்வாராதிகள் திருவரங்கநாதனை பற்றி இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள் பாடியுள்ளனர். திருவரங்கநாதா சரணம், திருவரங்கநாதா சரணம், திருவரங்கநாதா சரணம். தமிழக திருக்கோயில்களைப் பற்றி தொடர்ந்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.